நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு நடத்தக்கூடாது, அதை தள்ளி வைக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறாரு. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடந்துட்டு இருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்தில் தான் இந்த ஒரு முடிவை மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியுமே கட்சி வேறுபாடின்றி தங்களோட ஆதரவை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருக்காரு. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதுவும் இந்த மறுசீரமைப்பு அப்படிங்கிறது மக்கள் தொகையின் அடிப்படையில நடத்தலாம் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அப்படி நடக்கும் பட்சத்துல தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் இதனால கடுமையா பாதிக்கப்படும். ஏன்னா இத்தனை ஆண்டுகளா மக்கள் தொகையை கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான பல்வேறு நடவடிக்கைகளை தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் கடுமையா முயற்சி பண்ணாங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலையில மக்கள் தொகை அடிப்படையில பிரதிநிதித்துவம் கொடுத்தோம் அப்படின்னா அதனால பெரும் ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுக்கு நாடாளுமன்றத்துல ரொம்ப குறைவான அளவிலேயே பிரதிநிதித்துவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக குரல் எழுப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட எல்லா கட்சிக்குமே தமிழ்நாடு அரசு சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது. இதுல திமுக, அதிமுக, விசிக, பாமக உள்ளிட்ட பல கட்சிகள் கலந்துக்கிறாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட சில கட்சிகள் மட்டும் இதை புறக்கணிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு இருக்கக்கூடாது அப்படின்னும் தமிழகத்துக்கான பிரதிநிதித்துவத்தை குறைக்க கூடாது அப்படிங்கறதுலயும் நம்ம ரொம்ப உறுதியா இருக்கணும், இந்த விஷயத்துல மத்திய அரசை கடுமையா எதிர்க்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. தமிழ்நாடு எதிர்கொள்ற இந்த முக்கியமான பிரச்சனைக்கு எதிராக எல்லா கட்சியினருமே கண்டிப்பா ஒன்றிணைந்து போராடணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு இப்போ எத்தனை எம்பிக்கள் இருக்காங்களோ அந்த எண்ணிக்கையே அப்படியே தொடரணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருக்காரு. மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு செய்யறதுக்கு எதிராக தீர்மானத்தையும் அவர் முன்மொழிஞ்சிருக்காரு. இப்படி மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி குறைக்கப்பட்டது அப்படின்னா அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கும் இழைக்கப்படுற ரொம்ப பெரிய அநீதியா இது இருக்கும் அப்படின்னு முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இதை நாடாளுமன்றத்துல வலியுறுத்துறதுக்காக தென் மாநில நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்ட ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க இருக்கிறதாகவும் இந்த கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அப்படி உருவாக்கப்படுற அந்த குழு மறுசீரமைப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கும் போராட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கும் தொகுதி சீரமைப்பு குறித்த அது சார்ந்த போராட்டங்களை மக்கள் மத்தியில எடுத்துட்டு போறதுக்கும் உதவியா இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த குழு அப்படிங்கிறது தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநில எம்பிக்கள் மற்றும் கட்சி சார்ந்த பிரதிநிதிகள் அடங்கிய ஒரு குழுவா இருக்கும் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தெரிவிச்சிருக்காரு.